அக்ஷுரமாய் அந்த அக்ஷுரமாகும் தான். அக்ஷுரம்னா ஆகாயம், ஆகாயத்தில் இருக்கிற ஒரு சக்திக்கு பேர் அக்ஷுரம்னு பேர். அந்த அக்ஷுரம் தான் நம்ம அப்படின்னு சொல்றாரு. அப்ப அக்ஷுரமா அக்ஷுரம் ஆகும் தான் அப்போது தானாயும் அக்ஷுரமாயும் வித்தையாயும் போதமாயும் ஞானமாயும் அறிவாயும் நித்தியமாயும் உள்ளது இல்லாமல் போகின்ற நிலைமைக்கே மாயை என்று பெயர். மாயை என்பது அனித்தியமாகி அறிவில்லாததாகி அஞ்ஞானமாகி போதமில்லாததாகி வித்தை இல்லாததாகி அக்ஷரம் இல்லாததாகி தன்னில்தான் நிலைமையாகும். இதுதான் மாயைன்றது. வித்தை இல்லைன்னா நீ மாயை, அக்ஷரம் இல்லைன்னா நீ மாயை, போதம்ன்ற விஷயம் இல்லைன்னா நீ மாயை. அப்ப இதெல்லாம் இல்லாத நிலைமைக்கு பேரு மாயை.
ஆனா இப்போ இத்தனையும் நமக்குள்ளார இருக்கு இருக்கு.
இருக்கு
ஆனா நம்ம வந்து அதை வெளிப்படுத்தாம உணரலாம
உணரல, எடுக்கல, செய்யல, ஆக்டிவேட் பண்ணல. எப்ப நீ இதை ஆக்டிவேட் பண்றியோ அப்போதான் நீ வந்து அக்ஷரம். அதை பண்ணாத வரைக்கும் நீ மாயை. அந்த மாயைனா என்னன்னா இந்த செயல்லாம் இல்லாத இதுக்கு பேர் மாயைன்னு பேர். மாயை நிரந்தரம் அல்ல, அழியக்கூடியது. அப்ப வித்தை இல்லைன்னா நீ என்னாவ?
அழிஞ்சிரும்.
அழிஞ்சிடுவ. அப்போ நீ அழியாமல் இருப்பதற்குத்தான் வித்தை செய்யணும். வித்தை ஒன்றும் நம்ம சும்மா செய்யல, ஏதோ வேலை வெட்டி விட்டு நம்ம செய்யல. நம்ம அழியாமல் இருப்பதற்கு தான் நம்ம வித்தை செய்யணும். அதனால என்ன பண்றோம்னா வித்தையை செய்யணும். தான் யாருன்னு அறியணும். நித்தியமாய் நம்ம இருக்கணும். நித்தியம்னா அனித்தியம் சொல்றல. அனித்தியம்னா என்ன? அநியாயம். அநியாயம்னா உண்மைக்கு புறம்பானது. நித்தியம்னா உண்மையானது.
உண்மையானது.
அப்ப நம்ம நித்தியமா இருக்கணும். அப்போ அனித்தியமா இருக்கக்கூடாது. அப்ப ஞானமா நம்ம இருக்கணும், அஞ்ஞானமா இருக்கக்கூடாது. போதமா நம்ம இருக்கணும், போதம் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப அக்ஷரமா நம்ம இருக்கணும், அக்ஷரம் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. நம்ம பண்ற தவறு என்ன தெரியுமா? இது ஏதோ ஒரு பெரிய சப்ஜெக்டு, இதுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை, அனித்தியம்னு ஒண்ணு இருக்கா நித்தியம்னு ஒண்ணு இருக்கானே நம்ம யோசிக்க மாட்டோம். யோசிச்சு அது இருப்பதாக சாமி சொல்றாரு.